ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு மளிகை கடையில வேலை செஞ்சுட்டு இருந்தேன் பார்ட் டைம் ஜாபா. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த மளிகை கடைக்காரரோட பேத்தி கூட நான் ஒரு செல்ஃபி எடுத்திருந்தேன். ஒரு 4-5 வயசு இருக்கும் அப்போ அந்த குழந்தைக்கு. சோ ஆசையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபி எடுத்தேன். அப்போ ஒரு சுமாரான போன் வச்சிருந்தேங்க. அதுல வந்து ஒரு போட்டோ எடுத்தேங்க ஒரு ஆசையா. ஏன்னா குழந்தைங்கன்னா யாருக்கு தான் பிடிக்காது. அதுக்கு அந்த மளிகை கடைக்காரர் பார்த்துட்டு, எதுக்கு நீ என் பேத்தி கூட போட்டோ எடுத்து அதை உடனே டெலிட் பண்ணி, இனிமே எடுக்க கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட திட்டுங்க. எனக்கு நான் ஒண்ணுமே சொல்லல. சரிங்க அவ்வளவுதானே டெலிட் பண்ணிடலாங்க அப்படின்னு சொல்லி டெலிட் பண்ணி விட்டுட்டேங்க. அதே பொண்ணு இன்னைக்கு வளர்ந்து, அங்கிள் உங்க வீடியோஸ் எல்லாம் நான் பாக்குறேன் ரெகுலரா, சோ உங்க கூட நான் ஒரு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க. அன்னைக்கு நான் யதார்த்தமா குழந்தையாச்சே அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோ எடுத்தேங்க ஆசையா. ஆனா அன்னைக்கு வேணான்னு சொன்ன அதே இடத்துல இன்னைக்கு அவங்க வீட்டு பேத்தி எங்கிட்ட போட்டோ எடுக்கிறாங்க. நீங்க சாதனை பண்ணா மட்டும்தான் எல்லாருமே நம்மள திரும்பி பார்ப்பாங்க போல் இருக்கு. அப்படி என்னப்பா நீ சாதனை பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? ஒண்ணு இல்லாம இருந்து இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்ததே பெரிய சாதனை தாங்க. ஓகே, நம்மகிட்ட 500 வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி பாக்ஸ் போட்டிருக்கோம். ஃப்ரீ டெலிவரி. இதுல எல்லா வெரைட்டிஸும் கலந்து வந்துரும். ஃப்ரீ டெலிவரி வந்துரும். இது கூட வந்து பாத்தீங்கன்னா சில்வர் பிளேட்டும் ஃப்ரீ, ப்ரௌனி பாலும் உங்களுக்கு ஃப்ரீயா வந்துருங்க, பிஸ்தா டாப்பிங்ஸ் போட்டது. சோ ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். Okay, bye.